bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். தனுசு ராசி வந்து 2025ஆம் வருடம் எப்படி இருக்க போகின்றது? ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ அதாவது வேலை வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பு தேடி போனோம், அது வேலை கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம், அதில் பார்த்தீங்கன்னா தாமதம் ஆகிட்டு அடுத்த வாரம் வாங்க, அடுத்த மாதம் வாங்க, இப்படியே பல நாள் தள்ளிட்டு போகிறாங்க. இதெல்லாம் எப்போ தீரும்? குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். எப்போ? தை மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், புதுசாக வேலை வாய்ப்பு வரும், கடன்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எதிரிகளுடைய தொல்லைகள் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீர்ந்துவிடும். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதிகிறதுனால தொழிலிருந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தை மாதம் 22க்கு பிறகு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் புதுசு புதுசாக சில விஷயங்கள் எல்லாமே பண்ணணும்னு நினைப்பீங்க, அந்த மாற்றத்தை எல்லாம் கொண்டு வருவீங்க. தொழிலில் ஏற்றங்கள் வரும், தொழிலிருந்து லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பதிகின்றது. அப்போ பயணங்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போது, தொழிலில் முதலீடுகள் எல்லாமே பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். தூக்கத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இதெல்லாமே இந்த குறையும். நல்ல உணவு, நிம்மதியான தூக்கம், நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு தனுசு ராசிக்கு வந்து அமைய போகுது. எப்போ? தை மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுதுங்க. ஓகேங்களா? உங்களுடைய பேச்சுக்கள் மூலம், சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகின்றது. குரு பகவான் வந்து 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு பயிற்சியாக போகிறாருங்க. எப்போ? மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகின்றார். அப்போ 7ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது விழுது. சுய பலம். ஓகேங்களா? தனுசு ராசிக்காரங்க இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து பெரிய ஒரு பலசாலியாக மாற போறீங்க. குரு பகவானுடைய சுப பார்வை உங்களுடைய ராசி மீது விழுறதுனால தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதாவது புதுசு புதுசாக அந்த சில ஐடியாக்கள் எல்லாமே சொல்லுவீங்க. உங்களால் பார்த்தீங்கன்னா பயனடை போகிறவர்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து மாற போகிறாங்க. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அவருடைய 5ஆம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதிய போகுதுங்க. இது மிக மிக சிறப்பு. லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது ஜவுளி கடை வச்சிருக்கவங்களுக்கு, ஜுவல்லரி கடை வச்சிருக்கவங்களுக்கு, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க. வாடிக்கையாளர் வந்து உங்களை நோக்கி ஈர்க்கிறதுக்கு என்னென்ன ஐடியாக்கள் திட்டங்கள்லாம் போடுவீங்க இல்லையா, அப்படி அழகழகாக திட்டங்கள் போட்டு எல்லாமே ஈர்த்து கொண்டு வந்துடுவீங்க. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பதிகிறதுனால புதிய முயற்சிகளில் வெற்றிகள், இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள், எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள், எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பரிசுகள், பாராட்டுகள் எல்லாமே வந்து சேரும். உங்களுடைய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எவ்வளோ பெரிய முயற்சி வேணாலும் எடுங்க, அதில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் முயற்சி எடுக்காமல் மட்டும் தனுசு ராசிக்காரங்க இருக்காதீங்க. தை மாதத்திற்கு பிறகு முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருங்க. அந்த முயற்சியில் வெற்றிகளை உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுக்க போகிறார் உங்களுக்கு.
ஏப்ரல் மாத இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நடக்க போகுதுங்க. ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ 3ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். கேது பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு போகின்றார். அப்போ எதிர்பாராத சின்ன சின்ன சங்கடங்கள் இது எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? திருமணம் தொடர்பான விஷயங்கள் வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு தடை இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து நமக்கு அமையுமா, எல்லா விதமான விஷயங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணி எல்லாமே முடிய போகிற நேரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த மாதத்துலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை சார் நாங்கள் வந்து வேறு கேண்டிடேட் வந்து நாங்கள் எடுத்துட்டோம், நீங்கள் வந்து அப்புறம் நாங்கள் வேக்கன்சி இருந்தால் நாங்கள் சொல்கிறோம். இப்படி சில பிரச்சனையும் சங்கடம் சந்திக்க வேண்டி வரும். ஆனால் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களை, அது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பதிகிறதுனால இந்த தொல்லைகள் எல்லாமே குறையும். 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராகு, அது ராகு கேது பயிற்சி அப்புறம் ராகு பகவான் வந்து சேரப்போகின்றார். 3ஆம் இடத்தினால் வரக்கூடிய தொல்லைகள் எல்லாமே குரு பகவானுடைய பார்வையினால் குறைய போகிறது. நல்ல நல்ல சுபமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் தனுசு ராசிக்கான 2025 வருடத்திற்கான ஆண்டு rasi palan பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம்.